திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் நாம் வரிசைப்படி பார்த்துக்கிட்டு வர பாடல் இன்னைக்கு 22. இந்த பாடலில் நமக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு படத்துக்கு பூ போட்டு ஒரு சின்ன நிவேத்தியம், ஒரு பேரிச்சம்பழமோ கல்கண்டோ வச்சு கற்பூரம் ஏற்றி தீபாராதனை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. அப்போ இந்த பாடல்களில் ஒரு பாடல் உங்களுக்கு என்ன தோணுதோ, இந்த 107 பாடல்கள் இருக்குது கந்தர் அலங்காரத்தில், ஒரு பாடலை எடுத்து பாடுங்க, இல்லை படிங்க, இல்லை கேளுங்க. எனக்கு பாட தெரியல, படிக்க தெரியல, கேளுங்க. கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. முடிஞ்சவங்க மௌன விரதம் இருங்க. மௌன விரதத்தினால நிறைய விஷயங்களை நம்ம சாதிக்கலாம். நமக்கு எப்படியெல்லாம் ஏருக்கு மாறாக அமைஞ்சிருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் சிந்திச்சோம்னா நம்ம தலையெழுத்து நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மை இருக்குது. அது எப்படி எப்படின்வாங்க, அதுதான் எழுதி வச்சு இது மாதிரிலாம் நடக்கணும்ன்றது முடிவானது. முருகப்பெருமானையே சிந்திச்சுக்கிட்டு இருந்தா அந்த தலையெழுத்தும் மறுபரிசீலனை பண்ணி மாற்றத்துக்குரியதாக ஆகும். ஆகையினால் நம்ம கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இப்படி எதையாவது ஒன்று படிங்க. படித்து தினந்தோறும் பூஜை பண்ணுங்க. அன்றாட பணிகளில் அதுவும் ஒரு பணியாக செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயனாறு, அபிராமி அந்தாதி, இன்னும் 12 திருமுறைகள் இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். முடிஞ்சால் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா எளிமையான முறையில் எனக்கே இது காலம் வரையும் தெரியலன்னுட்டு நான் வருத்தப்படுறேன். என்னை போல் நிறைய பேர் இருக்காங்க, வருங்கால சந்ததிகள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியல, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு இதை குறை காண வேண்டாம். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் வெற்றி அடை செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 22. மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியமே.
உமையால் பயந்த இளஞ்சியமே.
மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கே வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியமே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வண்டுகள் மொய்க்கும் பூ மாலைகளை சூடியுள்ள கூந்தலையுடைய வள்ளியம்மை
கொண்டவரும்
மணம் செய்து கொண்டவரும் இயல் இசை நாடகம் எனப்படும் மூன்று வகையான செந்தமிழால் வசை சொல்லியவரையும் அவ்விடத்திலேயே இன்ப வாழ்வில் இனிது திளைக்குமாறு அருள் புரிபவரும் கொடிய மதயானை போன்றவனும்
இன்ப இனிது 20 கரங்கள்
20 கரங்களை உடைய இராவணனது 10 தலைகளும் வெட்டுண்டு வீழ
கணையை விட்டு அருளிய ராமபிரானாக திருமாலின் மருமகனே உமாதேவியார்
கணையை விட்டு அருளிய ராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகரும் உமாதேவியார் பெற்றருளிய சரவணபவருமாகிய திருமுருகப்பெருமானே.
பெருமாகிய திருமுருகனே.
எவ்வளோ அருமையாக வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? நாம் முருகான்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். அந்த ராவணனை அழித்த 10 தலை ராவணன், 20 கைகளுடைய ராவணனை அழித்த ராமபிரானாக இருந்து
10 தலை திருமாலை
திருமாலினுடைய அவதாரமே அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி அவருடைய மருகனே மருமகனே அப்படின்றாரு. அவ்வளோ அருமையாக சொல்லி இந்த மாதிரி எங்களுக்கு அருள் செய்யுங்க, சரவண பவருமாகிய திருமுருகப் பெருமானே, உமாதேவியோட மகனே, திருமருகரும் உமாதேவியார் பெற்றருளிய சரவண பவரும் ஆகிய திருமுருகப் பெருமானே. எப்படி அவரை
வண்டுபடி வண்டுகள் மொய்த்தது போல்.
புகழ்றார் பாருங்க, அவ்வளோ அருமையாக. இப்படி ஒரு குழந்தைய கொஞ்சம் நான் எந்த குழந்தை தான் இறங்கி ஓடியாராது இருக்கும். முருகா முருகா ஒரு தடவை சொன்னாலே முருகான்னு சொன்னாலுமே நம்மளுடைய பாவம் வினை கெட்ட கர்மாலாம் போயிடுமா.
வண்டுகள் மொய்க்கும்.
முருகா முருகா முருகான்னு எந்த நேரமும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு எந்த இடரும் வாராது. அது நம்பணும், எதை ஒன்றையும் நம்பி செய்யணும். சொல்லிட்டா நடந்துருமா போயிடுமான்னு நினைக்கக்கூடாது. இந்த மாத்திரையை போட்டு இது ஜுரம் தீரும் அப்படின்னு நினச்சாதான் ஜுரம் தீரும். இதெல்லாம் எனக்கு கேட்காதுங்கன்னா கேட்காது. அது சொல்லியே இருக்காங்க. நம்பினவங்களுக்கு நடராஜன், நம்பாதவங்களுக்கு யமராஜன். அந்த மாதிரி நம்பணும். எதையும் நம்ம பிடிவாதமாக ஒரு செயலை செய்யறதுக்கு அந்த பிடிவாதம் முக்கியம். நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை பற்ற வேணும். வாங்க இப்போ மறுபடியும் நம்ம பாடலை பாடலாம். மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியமே. அந்த வள்ளியம்மையை மணம் செய்து கொண்டவரும் இயல் இசை நாடகம் எனப்படும் மூன்று வகையான செந்தமிழால் வசை சொல்லியவரையும் அவ்விடத்திலேயே இன்ப வாழ்வில் இனிது திளைக்குமாறு அருள் புரிபவரும்.
வண்டுகள் மொய்க்கும் பூ இடத்திலேயே இன்ப அருள் புரிபவரும்.
எப்படி பாருங்க, அவ்வளோ ஒரு அந்த தமிழால் வசப்பாடுறவங்கள கூட நல்ல வாழ்க்கை வாழ வச்சவர் முருகப்பெருமான். தமிழ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடியவர் நம்ம முருகப்பெருமான், தமிழ் கடவுள்.
யாவரையும்.
அவரை வணங்குறதை விட்டு வேலை வணங்குவதே வேலை, அதை விட வேறு என்ன வேலை இருக்குது? வேலை வணங்கி நம்மளுடைய வரும் துன்பம் துயரங்களை எல்லாம் போக்குவோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.